வணக்கம். அருள்மிகு செந்தாழை செல்லியம்மன் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி 25ஆம் ஆண்டு சிறப்பு பூஜை. செய்ய திருமேனி செம்பட்டுடைதானும் கையிற்படை அங்குச பாசத்தோடு அபயம் மெய்யில் அணிகலன் ரத்தின மாமேனி துய்ய முடியும் அவயவத்தில் தோற்றமே என்று எல்லோருக்கும் புரியும்படியாக அருள்மிகு செல்லியம்மனின் மேன்மையை சித்தர் திருமூலர் கூறியுள்ளார். செந்நிற பட்டாடையும் செந்நிற மலர்களும் செல்லியம்மனை மகிழ்விப்பன. இங்கே திருமூலர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, சிவந்த மேனியை உடையவளாய் செம்பட்டுடை உடுத்தி கையினிலே அங்குசம் பாசம் அபயவரதத்தையும் கொண்டு திருமேனியிலே அணிகலன்களையும் இரத்தின ஆபரணங்களையும் தாங்கி தூய்மையான கிரீடத்தோடு வடிவு கொண்டு தோன்றுபவள்தான் இந்த தாய் என்று திருமூலர் மிக அற்புதமாக இந்த பாடலிலே கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் செந்தாழை அருள்மிகு செல்லியம்மன் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜை 12/5/2025 திங்கட்கிழமை அன்று செந்தாரப்பட்டி கிராமத்தில் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் மதுக்கரை நல்ல செல்லம் என்று அழைக்கப்படும் அருள்மிகு செல்லியம்மனுக்கு 25ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி பூஜை சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. காலை 7 மணி முதல் 9 மணி வரை செல்லியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும், நண்பகல் 12 மணிக்கு சந்தன காப்பு அலங்காரமும் ஊஞ்சல் உற்சவமும் நடைபெறுகிறது. பின்னர் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பெண்களுக்கு பிரசாதமாக திருமாங்கல்ய கயிறு வழங்கப்படும். இவற்றை பெற்று செல்லும் பக்தர்கள் அம்மனின் அருள் பெற்று தம்பதி சமேதராக சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இங்கே வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாருன்னு சொன்னா, தமது குழந்தைகளின் மழலை சொற்களை கேட்டறியாதவர்கள் குழலோசையும் யாழோசையும் இனிமையாக இருக்கின்றன என்று சொல்வார்களாம் என்று வள்ளுவ பெருந்தகை அவர்கள் அழகாக கூறியிருக்கிறார்.
இந்த குழந்தை பாக்கியத்தின் அவசியத்தை தெய்வ புலவர் திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். எனவே புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் திருக்கோவிலுக்கு வந்து அம்மனை வேண்டிக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய ஆலமரத்தின் கீழே இருக்கும் ஆதி செல்லியம்மன் அருகில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதே போன்று திருக்கோவில் சிறப்பு பூஜையில் பங்கேற்று அங்கு வழங்கப்படக்கூடிய கயிறுகளை வாங்கி ஆண்களும் பெண்களும் தங்கள் கைகளில் கட்டிக்கொண்டால் திருமண தடை உள்ளிட்ட பல்வேறு தோஷங்களும் நீங்கும். எனவே வேண்டுவதை வேண்டும் வகையில் அருளும் செல்லியம்மன் திருக்கோவில் பூஜைகளில் பங்கேற்று அன்னையின் அருளை பெற பக்தர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். செல்லியம்மனின் மேன்மை. உலகநாயகியின் அவதாரமாக கருதப்படும் பெண் தெய்வங்களில் செல்லியம்மன் என்று செல்லமாக அழைக்கப்படும் செல்லியம்மன் சிறப்பான இடத்தை பெற்றவள். மகாலட்சுமி என்றும் திருமகள் என்றும் செல்வத்தை வாரி வழங்கும் செல்வி என்றும் பக்தியுடன் அழைக்கப்படும் மாபெரும் தெய்வம். கிராம கோவிலில் குடிகொண்டிருப்பதால் செல்லியம்மனாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறாள். பட்டும் பட்டாடையும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் எப்படியும் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்வதைப் போல தன் தாய் வீடு இருக்கும் கிழக்கு திசையை நோக்கி பேரரசியாக தோற்றமளிக்கிறாள். பலருக்கு குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் அருள்பாலிக்கிறாள். ஏழை எளியவர்களும் சாமானிய மக்களும் நெருங்கி கும்பிடும் வண்ணம் செல்லியம்மனாக காட்சி தருகிறாள். அன்னையின் உற்சவ திருமேனி உருக்கிய தங்கத்தால் செய்யப்பட்டது போல தகதகக்கிறது. 4 கைகள், ஒரு கையில் பாசாங்குசம், இரண்டாவது கரத்தில் தாமரை மலர், மூன்றாவது கையில் கபாலம், நான்காவது கையில் சூலம். செல்லாயி என்று உறவோடு அழைக்கப்படும் பொருளரசிக்கு உரிய காயத்ரி மந்திரம் இதோ. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ செல்லியம்மன் பிரச்சோதயாத். நாம் மிகப்பெரிய தெய்வத்தை அறிவோமாக. செல்லியம்மன் தேவி நமது நுண்ணறிவை தூண்டட்டும். அருள்மிகு செல்லியம்மன் மற்றும் இதே திருக்கோவில் வளாகத்தில் வீற்றிருந்து அருள்பாலித்து வரும் காவல் தெய்வம் கருப்பண்ணசாமியின் அருளை பெற்று வையத்தில் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இங்கனம் திருக்கோவில் நிர்வாகம். நன்றி, வணக்கம்.